கர்த்தர் சபை, ஆண்டவர் வீடு எனக்கு ஸ்லாக்கியம், எனக்கு பாக்கியம். ஹல்லேலூயா. கர்த்தர் ஆராதனை, சபை ஆராதனை தவிர்க்கிறோம் என்றால், இதை நல்லா கவனிங்க, ஆராதனை நான் தவிர்க்கிறேன் என்று சொன்னால் ஐக்கியத்தை நான் தவிர்க்கிறேன். நல்ல பரிசுத்த ஐக்கியத்தை நான் தவிர்க்கிறேன். ஆராதனை நான் தவிர்க்கிறேன் என்று சொன்னால் நல்ல பரிசுத்த விசாரிப்பை நான் தவிர்க்கிறேன், ஆலோசனைகளை தவிர்க்கிறேன், கர்த்தர் வார்த்தையை தவிர்க்கிறேன், கர்த்தருடைய அன்பை அல்லது சபையினுடைய அன்பை, விசுவாசிகளுடைய அன்பை, தேவனுடைய அன்பை, தேவனுடைய உறவை நான் தவிர்க்கிறேன். சபையிலிருந்து வருகிற நன்மைகளை நான் தவிர்க்கிறேன். சபையிலிருந்து வருகிற ஆலோசனைகள் நான் தவிர்க்கிறேன். சபை ரொம்ப ரொம்ப முக்கியம். யூடியூப்ல உக்காந்துக்கிட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க, அவர் அதை பற்றி பேசுகிறாரு, இவர் இதை பற்றி பேசுகிறாரு, இவர் பணத்தை பற்றி பேசுகிறாரு, இவர் பொருளை பற்றி பேசுகிறாரு, அதனால எந்த சர்ச்சுமே சரியில்லை, யாரும் எந்த சர்ச்சுக்கும் போகாதீங்க, நீங்கள் பாட்டுக்கு 2 பேர் 3 பேர்னு ஆண்டவர் சொல்லிட்டாரு, 2 பேர் 3 பேர் என் நாமத்தினால் கூடினா நான் அங்கே இருப்பேன்னு சொல்லிட்டாரு, நீ வீட்லேயே கூடிக்கோ, நீ காட்டிலேயே கூடிக்கோ, நீ இருக்கிற இடத்துலயே கூடிக்கோ, யூடியூப்ல வந்து சொல்லுவாங்க. அவங்க அப்படியே நல்லவங்களா தெரிவாங்க உங்களுக்கு. இன்னைக்கு யாரை சொல்லுங்க நம்புறாங்க? கள்ள தீர்க்கதரிசிகளையும் நய வஞ்சகமாய் நயமாய் பேசுகிறவர்களையும் பாலிஷ் பிரசங்கத்தை தான் நம்புறாங்க. என்ன பிரசங்கம்? ஷைனிங்கா இருக்கும், கேட்கறதுக்கு ஆசீர்வாதமா இருக்கும், கேட்கறதுக்கு அவ்வளோ இனிமையா இருக்குன்னு கேட்க தெரியும். ஆனா அந்த இனிமை தான் எனக்கு கொடுமையை கொண்டு வரும்னு தெரியறதில்ல. ஒரு பாஸ்டருங்க கத்திக்கிட்டு இருப்பாரு, விசாரிச்சுக்கிட்டு இருப்பாரு, வரலையேன்னு அங்கலாச்சுக்கிட்டு இருப்பாரு, முட்டி போட்டு ஜெபம் பண்ணிட்டு இருப்பாரு. ஐயோ இவர் வந்தா நல்லதாச்சே, இந்த ஆசீர்வாதத்தை இழந்துட்டாங்களே, இன்னைக்கு இந்த நல்ல வார்த்தையை இழந்துட்டாங்களே, இன்னைக்கு நல்ல பாட்டை இழந்துட்டாங்களே, இன்னைக்கு நல்ல ஆராதனை இழந்துட்டாங்களே, ஏன் வரல, எதுக்கு வரல, ஐயோ பலவீனமா, அப்படி இப்படின்னு சொல்லி பின்னாடியே விசுவாசிகளுக்கு பின்னாடியே இருந்துகிட்டு, ஆத்துமாக்களுக்கு பின்னாடியே இருந்துகிட்டு, கண்ணுல விளக்கண்ண ஊத்திக்கிட்டு ஐயோ என்னாச்சோ என்னாச்சோன்னு பின்னாடி ஒரு பாஸ்டர் இருப்பார் பாருங்க. அவரு நல்லவரா தெரியாது, அந்த சப போதகர் நல்லவரா தெரிய மாட்டாரு. ஆனா யூடியூப்ல ஒருத்தர் பேசுவார் பாருங்க, ஃபேஸ்புக்கில் ஒருத்தர் பேசுவார் பாருங்க, அவர் தான் நல்லவரா தெரிவார். சொந்த பாஸ்டர் மதிக்க தெரியாது, கனப்படுத்த தெரியாது. சரி, அதுவே வேணாம், மதிக்க வேண்டாம், கனப்படுத்த வேண்டாம், எதையும் பண்ண வேண்டாம். சபை ஆராதனைக்கு முக்கியத்துவம் கொடுத்தா போதுமே, அது கிடையாது. ஆன்லைன்ல பார்த்துக்கிறேன், எந்த ஆராதனையும் வேண்டாம், எந்த பாஸ்டரும் வேண்டாம், யாருமே பர்ஃபெக்ட் கிடையாது. நானும் சொல்கிறேன், யாருமே பர்ஃபெக்ட் கிடையாதுங்க. அப்போ நீங்கள் வீட்டில் உட்காந்து பார்க்குறீங்களே, நீங்கள் பர்ஃபெக்டா? நான் பர்ஃபெக்டா? எந்த சபை பர்ஃபெக்ட்? இல்லை எந்த பாஸ்டர்ஸ் பர்ஃபெக்ட்? நாங்கள் அன்னைக்கு வண்டியில் போகும்போது பேசிட்டு இருந்தோம், யாருமே பர்ஃபெக்ட் கிடையாதுங்க பிரதர், யாருமே பர்ஃபெக்ட். யாரும் எங்கேயாவது எங்கேயாவது தப்பு பண்ணுவாங்க தான், மனுஷர்கள் அல்லவா? பாஸ்டருங்க என்ன வானத்திலிருந்து குதிச்ச தேவதூதர்களா? வானத்திலிருந்து குதிச்ச தேவதூதரே தப்பு பண்றானே.
அப்ப நம்ம ஏமாத்துறோம், பண்ணுவோம். குறைகளை மன்னித்து, விசுவாசிகளுடைய குறைகளை பாஸ்டர்ஸ் மன்னிக்கிறாங்களே, ஆக பாஸ்டர்ஸுடைய குறைகளை விசுவாசிக்கு ஏன் மன்னிக்க மாட்டேங்கிறோம்? அவங்களுக்காக ஏன் ஜெபம் பண்ண மாட்டேங்கிறோம்? அவங்கள மாத்துங்கப்பா, திருத்துங்கப்பா. ஒருவேளை அவங்க தப்பு செஞ்சா சொல்கிறேன், ஏன் சொல்ல மாட்டேங்கிறோம்? விட்டா போதும், சர்ச் வேண்டாம். ஒரு தடவை பாஸ்டர் சொன்னால் போதும், அடுத்த வாரத்துலையும் சர்ச்சுக்கு வரமாட்டேன். எனக்கு ஒவ்வொரு ரோட்லேயும் சர்ச் இருக்குப்பா, நீ நடத்துறதான் சர்ச்சா? ஒவ்வொரு ரோட்லேயும் சர்ச் இருக்குது. சர்ச்செல்லாம் கிள்ளிக்கிற மாதிரி எங்கள் பாஸ்டர் சொல்லுவார், கிள்ளிக்கிற மாதிரி கிள்ளி போட்டு போயிட்டே இருப்பாங்களாம். ஆனால் நம்ம ஆட்கள் அதெல்லாம் கிடையாது. சபை கூடி வர்றதில் விட்டுடுவாங்க, நமக்கு விரோதமாகவே நிற்பாங்க, நமக்கு விரோதமாகவே பேசுவாங்க, நான் தான் வளர்த்தேன்னு சொல்லி ஊரெல்லாம் போய் சொல்லுவாங்க.